ஹலோங்க, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லாவே இருக்கோம். லாங் கேப்க்கு அப்புறம் இப்போ தான் வீடியோ ஷேர் பண்ணுறேங்க. லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க நான் இந்தியா வந்தது. எதுக்காக இந்தியா வந்தேன் அப்படின்னு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஆமாங்க, நான் என் தங்கச்சியோட மேரேஜ்க்காக தான் இந்தியா வந்தேன். நானும் தேவ்குட்டி மட்டும்தான் இந்தியா வந்திருக்கோம். கார்த்திக் வரல. நாங்கள் வந்தோன்னா எப்படின்னா, எனக்கு விசா வந்து ஹோல்டில் இருந்துச்சு. லாஸ்ட்டு மேரேஜ் வந்து நவம்பர் 1 வரையிலுமே எனக்கு விசா ஹோல்டில் தான் இருந்துச்சு. எப்போ எனக்கு விசா ப்ராசஸ் வந்து வந்துச்சுன்னா, மேரேஜு இப்போ நவம்பர் 8 அப்படின்னா 1 டே பிஃபோர் தான் எனக்கு ஹோல்ட்லேருந்து எடுத்து விடுறாங்க. ஈவினிங் வருது. நான் நைட்டு ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணி மார்னிங் ஃப்ளைட்டு 11 o'clock book பண்ணி நைட்டெல்லாம் கிளம்பி பேக் பண்ணிவிட்டு மார்னிங் வந்து எனக்கு சார்ஜாவில் ஃப்ளைட்டுங்க. ஸோ எனக்கு கோயம்புத்தூருக்கு டிக்கெட் கிடைக்கல. ஆக்சுவலாக ஃப்ளைட் இல்லை, லாஸ்ட் மினிட்ல போட்டங்காட்டி. அதனால் சார்ஜா டு கொச்சின் தான் போட்டிருந்தேன். எப்படியோ மேரேஜுக்கு அடுத்த முன்னத்த நாள் வந்தாச்சு. நெக்ஸ்ட் டே வந்து பந்தக்கால் போடுறது பொண்ணு வீட்டில். டைரெக்டாக பொண்ணு வீட்டுக்கே ரீச் ஆயாச்சு. என் தங்கச்சி தான். தங்கச்சிக்கு மேரேஜுங்காட்டி தான் லாஸ்ட் மினிட்லேயும் கூட எப்படியோ போய் ரீச் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரிஸ்க்கு மேலே ரிஸ்க் எடுத்து இந்தியா வந்தாச்சுங்க. நான் வீட்டுக்கு ரீச் ஆகவே நைட்டு 12:30 இருக்கும். கொச்சின் டு வந்து நான் பொள்ளாச்சி பொண்ணு வீடு ரீச் ஆகிறதுக்கு 12:30 மணி இருக்கும். அடுத்த நாள் மார்னிங் வந்து கொஞ்ச நேரம் தான் எல்லாம் தூங்கணும். ரொம்ப நாள் கழித்து எல்லாத்தையும் பார்க்கறனால என் ஃபேமிலி ஹோல் ஃபேமிலியே வந்து அங்கே தான் இருந்தாங்க, தங்கச்சி வீட்டில் தான். மார்னிங் வந்து பந்தக்கால் ஃபங்க்ஷன் முடிஞ்சது. நெக்ஸ்ட் டே வந்து மண்டபத்துக்கு போகிறது. மண்டபத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ரிச்சுவல்ஸ் எல்லாம் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. அதாவது தாய் மாமா அவங்க வந்து மிஞ்சி போட்டு விடுவாங்க பொண்ணுக்கு, அந்த ஃபங்க்ஷன் தான் போயிட்டுருக்கு. அது முடிஞ்சதும் எல்லாமே மண்டபத்துக்கு போகிறது தான். ஆஃப்டர்நூன் வந்து என்கேஜ்மெண்ட், ஈவினிங் வந்து ரிசப்ஷன், நெக்ஸ்ட் டே வந்து முகூர்த்தம், அந்த மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. நான் சீன் மாதிரி பிகின் the marriage அப்படின்னு ஒரு சின்ன கிளிப்ஸ் வந்து ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். நான் வருவேன் வரமாட்டேன்னு எனக்கே லாஸ்ட் மினிட் வரையில் தெரியாது. நான் மேரேஜ் அட்டன் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் எனக்கும் தேவ்குட்டிக்கெல்லாம் என் அக்காவே வந்து ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டான். பிங்க் சாரீ, இந்த 2 சாரியில் ஒரு பிங்க் தான் நான் செலக்ட் பண்ணியிருந்தேன். தேவ்குட்டிக்கும் இந்த ரெட் கலரு ட்ரெஸ்ஸு ரெண்டுமே வந்து ஆன்லைன்லேயே எனக்கு வீடியோ கால் மூலமாகவே காட்டினாங்க. நான் ஆன்லைன்லேயே செலக்ட் பண்ணிட்டேன். இது பொண்ணு பர்ச்சேஸ் பண்ண அவங்க மேரேஜ் சாரீஸ் வந்து ஸ்ரீதேவியில் 2-3 கலெக்ஷன் பார்த்து பிஎஸ்ஆரில் பார்த்தாங்க. ஸ்ரீதேவி விட பிஎஸ்ஆர் வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக இருந்துச்சு. 2-3 சாரீஸ் எல்லாமே வந்து பிஎஸ்ஆரில் தான் எடுத்தது. லாஸ்ட்டில் காட்டுறேன் எது மேரேஜுக்கு ஃபைனலாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு.
மொத்தம் வந்து 3 சாரீ என்கேஜ்மெண்ட்டுக்கு, அதே மாதிரி ரிசப்ஷனுக்கு, காலையில் முகூர்த்தத்துக்கு மூணுமே வந்து பிஎஸ்ஆரில் தான் எடுத்திருந்தாங்க. சாரீஸ் எல்லாம் அப்போது ட்ரெண்டிங்கில் போயிட்டுருந்த கலர் காம்பினேஷன் தான் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க. ஃபோட்டோ பார்த்திங்கன்னா மங்களத்துக்கு கொடுக்குற அன்னைக்குமே நான் இல்லை. அடுத்தது வந்து மிஞ்சி போட்டதும் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே மண்டபம் போகிறது தாங்க. பொள்ளாச்சி தான் மண்டபம். பொள்ளாச்சி பக்கம் ஊத்துக்குளியில் தான் வந்து மண்டபம் இருக்குங்க. ரிச்சுவல்ஸ் எல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குங்க. பொண்ணு வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி தயிர் சாதம் ஊட்டி விட்டுவாங்க. அப்புறம் விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அடுத்தது மண்டபத்துக்கு போகிறதாங்க. மேரேஜுக்கு பர்ச்சேஸ் பண்ண சாரீ பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியில் பிங்கிஸ் லைஃப் ஸ்டைலில் எடுத்தது தான். சாரீ ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க. லாஸ்ட் மினிட்ல எடுத்தது தான். ப்ளவுஸுமே லாஸ்ட் மினிட்ல ஆன்லைனில் ஸ்டிச் பண்ணணும் தான். ஆன்லைன் மெஷர்மெண்ட் எடுத்தது தான். ரொம்ப நாள் கழித்து நானும் ப்ளவுஸ் மெஷர்மெண்ட் கொடுக்கறனால ஒரு டவுட்டில் தான் இருந்தேன். ஆனால் பொள்ளாச்சி ஆர்ஆர் டிசைனர்ஸ் அப்படின்னு அவங்க பேஜ் தான் இன்ஸ்டாகிராமில் பார்த்து நான் ஸ்டிச் பண்ண கொடுத்தது. ரொம்பவே சூப்பராக ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. லாஸ்ட் மினிட்ல கொடுத்துருந்தாலும் நான் என்ன டிசைன் கேட்டேனோ அதே டிசைனில் வந்து ஸ்டிச் பண்ணி டிசைன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. நான் போகும்போதே சாரீ ஃப்ரீ ப்ளீட் எடுத்து ப்ளவுஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி வச்சுருந்தாங்க. சாரீக்கு மேட்சிங்கான ஜுவல் வந்து சூலி ஃபேஷன் அப்படின்னு இன்ஸ்டாகிராம் பேஜில் தான் பை பண்ணியிருந்தேங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. மண்டபத்துக்கு ரீச் ஆயாச்சுங்க. இப்போ வந்து என்கேஜ்மெண்ட் நடக்குது. என்கேஜ்மெண்ட்க்கு மாப்பிள்ளை வீட்டு சைடுலேருந்து பொண்ணுக்கு ஒரு சாரீ ஒன்று வச்சு கொடுத்துருப்பாங்க. அது சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டு என்கேஜ்மெண்ட்டு வந்து நடக்குதுங்க. நாங்களும் என்கேஜ்மெண்ட்க்கு ரெடி ஆகிட்ருக்கோம். தங்கச்சிக்கு ஆல்மோஸ்ட் வந்து மேக்கப் வந்து முடிஞ்சிருச்சு. இதான் தங்கச்சியோட என்கேஜ்மெண்ட் லுக்குங்க. இது பிஎஸ்ஆரில் எடுத்த சாரீ தான். பாட்டில் க்ரீன் கலர் ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க. என்கேஜ்மெண்ட் நடந்துகிட்ருக்கு. என்கேஜ்மெண்ட் முடிஞ்சதும் அப்புறம் ஈவினிங் தான் வந்து 6 o'clock மேலே ரிசப்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
என்கேஜ்மெண்ட் முடிஞ்சதும் எல்லோரும் ரிசப்ஷனுக்கு ரெடியாக ஸ்டார்ட் ஆகிட்டோங்க. டைம் இல்லை, நாங்களும் ரெடி ஆகிட்டு குட்டீஸ் ரெடி பண்ணணுன்ட்டு கிளம்பிட்டோம். எல்லாருமே ரிசப்ஷனுக்கு ரெடி ஆகிட்டோம். ரிசப்ஷன் வந்து 6 மணிக்கு ஸ்டார்ட் ஆகிறதுனால கொஞ்சம் முன்னாடி எல்லோரும் ரெடி ஆகிட்டாங்க. இதுதான் எங்களுடைய ரிசப்ஷன் அவுட்ஃபிட்டு. குழந்தைய நாங்கள் எல்லாருமே ரெடி ஆகிட்டு முன்னாடி போய் வரவேற்பில் வந்து நின்றுட்டோம். பாப்பாவும் தேவ்குட்டியும் விளையாடிட்டு இருந்தாங்க. பார்க்கவே அந்த அவுட்ஃபிட்டில் அவங்க க்யூட்டாக இருந்தாங்க. எல்லாருமே அவங்கள தான் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த பொண்ணுக்கு மேக்கப் முடிஞ்சிச்சு. ரிசப்ஷனும் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ரிசப்ஷன் ஸ்டார்ட் ஆகி ஃபோட்டோ ஷூட்டும் போயிட்டு இருந்துச்சு. நாங்களும் ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துக்கலான்னு தம்பி, தங்கச்சி, அக்கா, குட்டீஸ் எல்லாருமே சேர்ந்து ஸ்டேஜில் ஃபேமிலி ஃபோட்டோஸ் எடுத்துட்டேங்க. மேரேஜுக்கு அப்புறம் எங்கள் வீட்டில் நடக்கிற ரொம்ப முக்கியமான ஃபங்க்ஷன் வந்து என் தங்கச்சியோட கல்யாணங்க. ரொம்பவே சூப்பராக நல்லபடியாக வந்து வரவேற்பு முடிஞ்சதுங்க. மார்னிங் நேரமே கோயிலில் தான் முகூர்த்தம் வச்சுருக்காங்க. எல்லாருமே கோயிலுக்கு தான் முகூர்த்தத்துக்கு போகிறோம். மார்னிங் வந்து எதுவும் பிக்சர் வீடியோ வந்து எடுக்க முடியல. மார்னிங் வந்து அவுட்ஃபிட் பார்த்திங்கன்னா என்னோடது வந்து ஆரஞ்சு கலர் சாரீ. இந்த கிளிப்ஸ் எல்லாம் வந்து நைட்டு வந்து ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் ரிசப்ஷன் அப்போ எடுத்தது. எங்கள் வீட்டு கல்யாணம் ரொம்ப நல்லாவே ரொம்ப சிறப்பாக முடிஞ்சதுங்க. இந்த ஸ்டேஜில் என் தங்கச்சியை பார்க்கறக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. எல்லோரும் தங்கச்சிக்கும் எங்கள் வீட்டுக்கு வர புது மாப்பிள்ளைக்கும் விஷ் பண்ணுங்கள். மார்னிங் முகூர்த்தம் குலதெய்வம் கோயிலில் நல்லபடியாக முடிஞ்சுதுங்க. ரொம்ப நாள் கழித்து எங்கள் வீட்டில் நடந்த என் தங்கச்சியோட கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சுதுங்க. ஹோல் ஃபேமிலியும் இந்த ஃபங்க்ஷனில் பார்த்ததுல ரொம்ப ஹாப்பிங்க. 2 மந்த் இந்தியாவில் ஸ்டே பண்ணேன். அம்மா வீடு, அத்தை வீடுன்னு போயிட்டு வந்துட்டு அப்படியே 2 மந்த் லீவ் முடிய போகுது. நானும் ரிட்டன் துபாய் கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சு. நிறையா வீடியோஸ் என் சேனலில் வருங்க. தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. Thanks for வாட்சிங்.